ஒரு காட்டில் நரி ஒன்று வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரே அடியாக நம்ம நிறைய சாப்பாடு சாப்பிட்ணுன்ட்டு ஆசை. இந்த மரத்தோட ஓட்டையில் நம்ம ஒளிஞ்சிக்கிட்டு இங்கே மரத்தில் நம்ம கூடு கட்டுற பறவைங்கள்லாம் வேட்டையாடி சாப்பிட்ருவோன்னு நினச்சி காத்துக்கிட்டு இருந்தது. அந்த நரி நினச்ச மாதிரியே ரெண்டு பறவைங்க அங்கே கூடு கட்டுறதுக்கு வருது. என்ன நரியண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த மரத்தடியில் இருக்கீங்கன்ட்டு அந்த பறவை கேட்குது. நான் பல வருஷமாக இங்கே தான் இருக்கேன், இது ரொம்ப ராசியான மரம், நீங்கள் தாராளமாக இங்கே கூடு கட்டி வாழலான்னு அந்த நரி அவங்களுக்கு சொல்லுது. நாங்கள் இந்த மரத்தில் கூடு கட்டி குஞ்சு பொரிக்கலான்னு வந்திருக்கோம், இது ஆபத்தான இடமா, எதனா எங்களுக்கு பிரச்சனை வருமான்னு அந்த நரிக்கிட்ட அந்த பறவை கேட்டுச்சு. நானே வயசான நரி, இந்த பொந்தே கதின்னு கிடக்க, கண்டிப்பாக என்னால் உங்களுக்கு பிரச்சனை வராது, நீங்கள் இங்கே தாராளமாக கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிக்கோங்கன்னு அந்த நரி அவங்கக்கிட்ட சொல்லுது. நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம்னு அந்த நரி அவங்கக்கிட்ட சொல்ல அவங்கள நம்பி அந்த பறவைகளும் அங்கே கூடு கட்டி குஞ்சு பொரிக்குது. இப்படியே கொஞ்ச நாள் போக அந்த பறவைகளும் வளர்ந்துடுது. ஆஹா, இதுங்களை எப்போ நம்ம சாப்பிட்லான்னு அந்த நரி காத்துக்கிட்டு இருக்க, அந்த பக்கம் திடீர்னு ஒரு பன்னி அது குட்டிங்களோட அந்த மரத்தடியிலேருந்து வருது. நரியாரே, நானும் என் குட்டிங்களும் கொஞ்ச நாளைக்கு இந்த மரத்தடியிலே தங்கிக்கிறோன்னு அந்த நரிக்கிட்ட சொல்லுது அந்த பன்னி. அதனால் என்ன, தாராளமாக தங்கிக்கோ, நம்ம நல்ல நண்பர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பன்னியையும் அங்கேயே தங்க வைக்குது. ஆஹா, நம்ம மனசில் நினச்ச மாதிரியே நமக்கு ஜாக்பட் அடிச்சிருக்கே, நம்ம கிளி மட்டும் சாப்பிட்லான்னு நினச்சா இப்போ பன்னிக்குட்டிங்களும் சேர்த்து நமக்கு உணவாக வந்துருச்சு, இதுங்களை எப்படி சாப்பிட்லான்னு திட்டம் போட்டு அந்த நரி காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த கிளிக்கிட்ட போய், கீழே இருக்க பன்னி ரொம்ப மோசமானதாக இருக்குது, உன்னோட குட்டிங்களை அதோட பிள்ளைங்களுக்கு எப்படி பிடிச்சி கொடுக்கலான்னு சொல்லி பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு, அதனால் பத்திரமா இருன்னு சொல்லி அந்த கிளிக்கிட்ட சொல்லுது. அந்த நரி சொன்னதை நம்பி அந்த பறவைகளையும் எங்கேயும் உணவு எடுக்கக்கூட வெளியில் போகாமல் அது பிள்ளைங்களை பாதுகாத்துட்டு கூட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கு. அந்த பன்னிக்கிட்ட போய், இந்த கிளிக்கு எதுவும் இரை கிடைக்கலன்னு சொல்லி உன்னோட குழந்தைங்களை அதோட குட்டிங்களுக்கு தீனியாக கொடுக்கலான்னு சொல்லி அந்த ரெண்டு கிளியும் பேசிகிட்டு இருக்கு, அதனால் பத்திரமா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பன்னிக்கு அட்வைஸ் பண்ணுது. நரி சொன்னதை நம்பி சாப்பாடு எடுக்கக்கூட எங்கேயும் வெளியே போகாமல் அந்த கிளியும் பன்னியும் கூட்டுக்குள்ளே இருந்ததுனால தீனி இல்லாமல் அதுங்க குட்டிங்களும் அதுங்களும் இறந்து போயிடுச்சு. கூடா natpu கேடில் முடியுன்றதுக்கு எடுத்துக்காட்டு போல் இந்த பன்னியும் கிளியும் நிறைய நம்பினதுனால அதுங்களோட வாழ்க்கையே இப்போ முடிஞ்சிடுச்சு. பொய்யா நடித்து ஏமாத்துறவங்கெல்லாம் நம்ம நண்பன் சொல்லி தடுமாறும்போதும் நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கும் தடமாறும்போதும் நம்மளை தட்டி கேட்டு திருத்துபவனும் தான் நமக்கு உண்மையான நண்பன்.